அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் 10வது நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கின்றோம். நோன்பாளிகள் நோன்பு வைத்த நிலையில் நறுமணங்களை பூசலாமா? நறுமண சோப்புகளை பயன்படுத்தலாமா? நறுமண எண்ணெய்களை தலைக்கு தாடிக்கு பூசலாமா? இந்த சந்தேகம் பெரும்பாலான முஸ்லிம்களிடத்திலே வந்து கொண்டே இருக்கின்றது. பொதுவாக நறுமணத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலிலே 12293வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹுப்பிப இலைய மினத் துன்யா, இந்த உலகத்திலே எனக்கு மிகவும் பிரியமாக ஆக்கப்பட்டுள்ளது அந்நிசாவு, என்னுடைய மனைவிமார்கள். நிசானா எல்லா பெண்களும் அல்ல, மனைவிமார்களை குறிக்கும். ஒரு ஆடவன் தன் மனைவியை நேசிக்க வேண்டும். அப்ப மனைவிமார்களை நேசிப்பது எனக்கு பிரியமானது. இரண்டாவதாக தையிபு, நறுமணம். மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஜுஇல குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று கூறினார்கள். அப்ப மனைவிமார்களை நாம் நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக நறுமணத்தை நாம் நேசிக்க வேண்டும், பெருமானாருக்கு பிரியமானது. மூன்றாவது நம்முடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது. தொழுகையில கண் குளிர்ச்சின்னா என்ன அர்த்தம்? நாம தொழுகிறோம், 5 நேரம் தொழுகிறோம், ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டும். நல்ல வேளை இன்னைக்கு 5 நேரம் நம்ம தொழுதுட்டோம், அல்லாஹ்வுடைய தண்டனை விட்டும் பாதுகாக்கப்பட்டு விட்டோம். வீடுகளில் நம்முடைய மனைவி தொழுகிறாங்க, ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைங்க தொழுகிறாங்க, ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டும்.
ஆனந்தப்படுகின்ற பொழுதும் கண்கள்ல கண்ணீர் வரும், துக்கமான நேரங்களிலையும் கண்ணீர் வரும். ஆனா ரெண்டு கண்ணீருக்கு வித்தியாசம் இருக்கிறது. துக்கமான நேரத்தில் வரக்கூடிய கண்ணீர் ஆகிறது சூடாக இருக்கும், அது கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்காது. ஆனால் ஆனந்தம் அடைகின்ற பொழுது வரக்கூடிய கண்ணீர் இருக்கிறதே, அது குளிர்ச்சியாக இருக்கும். அதான் என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது. நாம தொழுகிறோமா, நம்ம மனைவி மக்கள் தொழுகிறாங்களா? ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பொழுது, இந்த நபி மொழியிலே நறுமணம் பூசுவது எனக்கு பிரியமானது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே ஒரு நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில் நறுமணங்களை பூசலாம். பெண்கள் எப்பவுமே பூசக்கூடாது, வீடுகளில் வேணா பூசிக்கொள்ளலாம். வீடுகளிலே இருக்கின்ற பொழுது கணவனை சந்தோஷப்படுத்துவதற்காக, அதே நேரத்தில் வியர்வை வாடை வெளியே வரக்கூடாது என்பதற்காக நறுமணங்களை பூசிக்கொள்ளலாம். ஒரு பெண் நறுமணங்களை பூசிக்கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே செல்வதற்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறது. அந்த தடை இன்றைக்கும் பொருந்தும், அன்றைக்கும் பொருந்தும், என்றைக்கும் பொருந்தும். கணவனுக்கு முன்னால் நறுமணங்களை பூசலாம், அது தடை அல்ல. அப்ப நோன்பாளி நோன்பு நோற்ற நிலையில் நறுமணங்களை பூசுவது கூடும். ஆனால் சில பேருக்கு நம்ம நறுமணங்களை பூசிட்டு போறது அவங்களுக்கு பிடிக்காது, குமட்டல் ஏற்படும். நோன்பு வைத்த காரணத்தினால, வயிறு காலியா இருக்கிறதுனால அடுத்தவங்க நறுமணங்களை பூசுனாங்க அப்படின்னா அதை நுகருகின்ற சிலருக்கு குமட்டல் வரலாம், வாந்தி வரலாம். பிறர் நலன் கருதி நோன்பாளிகள் நறுமணங்களை பூசாமல் இருப்பது நல்லது என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வறட்சியாக இருக்கிறது, வாய் கொப்பளிக்கலாமா? தாராளமாக கொப்பளிக்கலாம். மீசை கத்தரிக்கலாமா? தாடியை கத்தரிக்கலாமா? நகங்களை வெட்டலாமா? அக்குள் முடிகளை எடுக்கலாமா? மறைமுக முடிகளை நீக்கலாமா என்று சொன்னால் இவைகளெல்லாம் நோன்பு வைத்த நிலையில் தாராளமாக கூடும். அப்ப நோன்பாளி கட்டாயமா எடுத்தா ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் தாராளமாக அந்த முடிகளை நீக்கிக் கொள்ளலாம், தாடியை ஒதுக்கிக் கொள்ளலாம், மீசையை கத்தரித்துக் கொள்ளலாம், நகங்களை வெட்டி கொள்ளலாம், நறுமண சோப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம், நறுமணங்களை பூசிக்கொள்ளலாம்.
ஆனால் மற்றவர்களுக்கு அது பிடிக்காது என்று வரும் பொழுது தவிர்ந்து கொள்வது நல்லது என்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எந்நேரமும் நாம் நறுமணத்தோடு தான் இருக்க வேண்டும். நம்முடைய வீடுகள் எப்போதும் நறுமணங்கள் கமழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய மேனியிலும் ஆடையிலும் நறுமணங்களை நாம் பூசிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியில் கூட என்ன செய்வாங்கன்னா நறுமணங்களை பூசுவார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். இந்த சட்டங்களை விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.